அருட்பெருஞ்சோதி வள்ளலார் வழியில வாழ்ந்தோம்னா மரணமில்லாத பெருவாழ்வு பெறலாம்.
கந்த ஸ்கந்தம் என் உயிர் மூச்சு இந்த ஆறடி மெய்யெழுத்து.
சமரசத்திற்குரிய பெயர் வள்ளலாருக்கு மட்டும்தான் உண்டு. ஏனென்றால் வள்ளலாருங்கிறதுல ராமலிங்கம் என்பது ராமா என்றால் வைணவம், லிங்கம் என்றால் சைவம். தொல்லை குடும்ப துயரதனில் தொலைத்தேன் அந்தோ காலமெல்லாம் அல்லலகற்றி பெரியோரை அடுத்து மறியேன் அரும்பாவி கவலைப்படுவதன்று சிவக்கணியை சேரக் கருதுகிறேன் திவளை ஒடுக்கும் திறத்து நிகை தேவாவுந்தன் சன்னதிக்கு குவலை குடலை எடுக்காமல் கொளுத்த உடலை எடுத்தேனே வள்ளலார் சொன்னார். அல்லது மற்ற என்று வருமோ அறியேன் கோவே துன்றுமலவம் மாய்கையற்று வெளிக்குள் வழிகடந்து சும்மா இருக்கும் சுகம். வெந்துகிள் கொண்டு செஞ்சுடர்மேனி விளங்கும் படி மூடி விண்ணவர் முனிவர் கண்டுகண் கூச வெள்ளொளிதனை பரப்பி எண்டிசை தேவரும் இவ்வுலகடைந்து எழிலொரு சித்தி பெற இணையில்லா ஞான சபைதனை நிறுவிய எந்தையே சிவபதியே மண்ணுலகதனில் மரணமதோட்டிய வடலூர் பொன்னுடலாம் மருதூர் மாமணி வள்ளற் பெருந்தகை வந்தமை ஆண்டருளே. எல்லாம் அல்ல அருட்பெருஞ்சோதி ஆண்டவரின் தனிப்பெரும் கருணையினாலே என்று தேனி மாவட்டம் கடமலைக்குண்டு பிரிவில கரட்டுப்பட்டி என்கின்ற கிராமத்தின் அருகில இங்கு அமர்ந்திருக்கூடிய சான்றோர் பெருமக்களுக்கும் என மனங்கனிந்த நன்றியும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொண்டு முதற்கண் என்னுடைய சிறு உரையாடலை துவக்குகிறேன். மற்றவர்களுக்கும் வள்ளற்பெருமானவர்களுக்கும் நிறைய வேறுபாடுகள் உண்டு. ஏனென்று சொன்னால் மற்றவர்கள் அனைவரும் காடுகளுக்கு சென்று பெண்டு பிள்ளையை வெறுத்து காடுகளுக்கு சென்று அன்னாகாரமின்றி கடும் தவம் செய்வது என்பதுதான் பண்டைய காலத்தினுடைய சித்தர்களும் யோகிகளும் செய்த ஒரு செயல்பாடுகள். அதிலே நேரடியாக மாற்றம் கொண்டு வந்தவர் நமது வடலூர் வள்ளற்பெருமானவர்கள். வடலூர் வள்ளற்பெருமானவர்கள் ஆயிரத்தி எண்ணூத்தி இருபத்தி மூணாம் ஆண்டு புரட்டாசி மாதம் இருபத்தி ஒன்னாம் நாள் ஞாயிற்றுக்கிழமை அஞ்சு பத்து ஆயிரத்தி எண்ணூத்தி இருபத்தி மூணு ஆண்டிலே தென்னார்காடு மாவட்டம் சிதம்பரத்திற்கு வடக்கே ஏறக்குறைய ஒரு முப்பத்தி ஆறு கிலோமீட்டர் தொலைவிலே அமர்ந்திருக்கூடிய மருதூர் என்னும் சிற்றூரிலே ராமையா பிள்ளைக்கும் சின்னம்மையாருக்கும் ஐந்தாவது மகனாக அவதரித்தவர். அவருக்கு அவர் பெற்றோர்கள் இட்ட பெயர் ராமலிங்கம். சமரசத்திற்குரிய பெயர் வள்ளலாருக்கு மட்டும்தான் உண்டு. ஏனென்றால் வள்ளலாருங்கிறதுல ராமலிங்கம் என்பது ராமா என்றால் வைணவம், லிங்கம் என்றால் சைவம். ஆக சைவமும் வைணவமும் சேர்ந்து இருக்கக்கூடிய ஒரு குழந்தை பிறந்தது மருதூரிலே ஞாயிற்றுக்கிழமை. இப்ப ஞாயிற்றுக்கிழமையில ஜோதிட ரீதியா பார்த்துட்டா மாலையிலே நாலரை மணி முதல் ஆறு மணி வரை இருக்கக்கூடிய காலகட்டங்கள் ராகு காலம். அந்த ராகு காலத்திலே எந்த ஒரு நல்ல காரியத்தை செய்வதற்கு நாம் முனைய மாட்டோம். ஆனால் அந்த நேரத்தில் பிறந்தவர் தான் வள்ளலார். பாருங்கள் என்று சொன்னால், காலம் கடந்த கடவுளை காணற்கு காலம் கருதுவது ஏன்? இறைவனை வழிபாடு செய்வதற்கு இந்த நாள் சரியில்லை, அந்த நாள் சரியில்லை, அது அந்த நேரம் வேண்டும், இந்த நேரம் வேண்டும் என்று நினைக்கலாமா? இறைவன் காலம் கடந்தவன். வல்லவரெல்லாம் வல்லானை காணற்கு நல்ல நாள் எண்ணிய நாள். என்னுடைய குருநாதர் திருமுருக கிருபானந்த வாரியார் சுவாமிகள் சொல்வார்கள், இமைப்பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ்வாழ்க என்று சொன்னது மாணிக்க வாசகர். வள்ளற்பெருமானவர்கள் சொல்லுகிறார், பெற்ற தாய் தன்னை மகமறந்தாலும், பிள்ளையை பெரும் தாய் மறந்தாலும், உற்ற தேகத்தை உயிர் மறந்தாலும், உயிரை மேவிய உடல் மறந்தாலும், கற்ற நெஞ்சகம் கலை மறந்தாலும், கண்கள் நின்று இமைப்பது மறந்தாலும், நற்றவர்த்தவர் உள்ளிருந்தோங்கும் நமச்சிவாயத்தை நான் மறவேனான். கொஞ்சம் கூட இமை கூட என்ன செய்யலாம், மறக்கிறது மறந்துடலாமா? ஆனா நமச்சிவாயத்தை நான் மறவேன் என்கின்ற ஒரு அற்புதமான வார்த்தையை தெளிவுபடுத்துகிறார். அப்படிப்பட்ட அந்த பொருளானது நம்மிடத்திலே நிற்கிறதா இல்லையா என்பதனை பற்றி நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். வீடு கட்டுறோம். வீடு எவ்வளவு பெரிய வீடு போட்டாலும் அந்த வீடு கட்டின அந்த வீட்டு அளவுக்கு நம்ம என்னைக்காவது பூட்டு வாங்கியிருக்கோமா? இல்லை. வீடு அளவுக்கு பூட்டு யாரும் வாங்கல, வாங்கியிருக்காங்களா? இல்ல. வீடு ஒரு ஐம்பது லட்சம் ரூபாய்க்கு வீடு கட்டியிருந்தானா ஒரு குறைஞ்சது என்ன செஞ்சாச்சு, அஞ்சு லட்சம் ரூபாய்க்கு பூட்டு வாங்கியிருக்கானா? இல்லை. ஆனா அந்த பூட்டு அந்த வீட்டை விட சிறுசு, அளவும் சிறுசு, அந்த தொகையும் சிறுசு. அந்த பூட்டு போட்டு இருக்க அந்த சாவி திறக்கிறதும் பூட்டுறதுக்கு சாவி இருக்க, அதுல எனக்கு ஏறக்குறைய நூறுல ஒரு பங்கு தான் இருக்கும் இல்லையா? அது பூட்டு வீடு வந்து ஆயிரத்தில் ஒரு பங்கு பூட்டுன்னு கேட்டா அந்த பூட்டுல நூற்றுல ஒரு பங்கு தான் சாவி இருக்கும். அப்ப சாவி ரொம்ப சிறுசு தான், அதை பா அதை போட பூட்டக்கூடிய பூட்டு பெருசு தான், அது பாதுகாக்கக்கூடிய வீடு பெருசு தான் இல்லையா? மறக்க மாட்டோம்ல. அது மாதிரி தான் ஞானம் என்பதும் மோட்சம் என்பதும் ரொம்ப பெருசு. அந்த பெருசுக்கு ஆத்ம ஞானம் என்கின்ற பெருசுக்கு அதுல போடக்கூடிய பூட்டு எவ்வளவு? சாதனம் என்கின்ற பூட்டு அது ரொம்ப சிறுசு. எவ்வளவு பெரிய அந்த ஞானம், இந்த ஞானத்துக்கு அளவுக்கு நம்ம என்ன செய்யல, நம்ம சாதனம் பண்ணல. அந்த சாதனம் இல்லாம கொஞ்சமா நம்ம சாதனம் பண்றோம். ஒரு நாளைக்கு இருபத்தி நான்கு மணி நேரம், அந்த இருபத்தி நான்கு மணி நேரமும் அதுல பாதி நேரம் நம்ம தூக்கத்துக்கு ஒதுக்கிறோம். அதுல இருக்க மிச்சம் இருக்கிற பன்னெண்டு மணி நேரம் வச்சுக்கோங்க. பன்னெண்டு மணி நேரத்துல ஒரு ஆறு மணி நேரம் குறைஞ்சது நம்ம வேலைக்காக போறோம். எதுக்கு? தொல்லை குடும்ப துயரதனில் தொலைத்தேன் அந்தோ காலம் எல்லாம் அல்ல அகற்றி பெரியோரை அடுத்து மறியேன் அரும்பாவி கவலைப்படுவதன்று சிவக்கணியை சேர கருதுகிறேன் திவளை ஒடுக்கும் திறத்து நகை தேவாவுந்தன் சன்னதிக்கு குவளை குடலை எடுக்காமல் கொளுத்த உடலை எடுத்தேனே வள்ளலார் சொன்னார். அப்போ இருபத்தி நாலு மணி நேரத்துல பாதி பாதி நேரம் தூங்கிடுறோம். அதுல பன்னெண்டு மணி நேரத்துல ஆறு மணி நேரம் வேலை பார்க்கும். அதுல மிச்சம் இருக்கிற ஆறு மணி நேரத்துல உடலுக்காக செஞ்சோம், இந்த ஆன்மாவுக்காக நம்ம ஏன் செய்கிறோம்னா அது ஒதுக்குறது எவ்வளவு நேரம் அப்படின்னு கேட்டா பத்து நிமிஷம். சரணக்கமல் ஆலயத்தை அரை நிமிஷ நேரமட்டில் தவமுறை தியானம் வைத்து அறியாத சடக தசட மூடமட்டில் பவவினையிலே ஜனித்து தமியன் மீடியால் மயக்கம் உருவேணும்னு சொல்லி அன்னைக்கு நான் சொல்றேன். அரை நிமிஷ நேரம் தான். நிறைய பேர் உட்காருவோம், தியானம் பண்ணுவோம், கண்களை மூடணும். யாருக்கா கண்களை மூடணும்னு எனக்கு ஜோதி தெரிஞ்சு யாராவது சொல்லியிருக்காங்களா? கண்ணை முன்ன இருட்டு இருட்டுதா தான் தெரியும். அந்த இருட்டு கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா மாறும். அந்த பயிற்சி இந்த உடம்பு அமர்ந்திருக்கின்ற பொழுது கண் பார்க்காது, காது கேட்காது, நா ருசி பார்க்காது, மூக்கு நுகராது, இந்த உடலானது உணர்வு கிடையாது. அப்படி படிப்படியாக படிப்படியாக கொண்டு வருகின்ற பொழுது கண்ணிலே ஒளி மறைகின்ற பொழுது அது இருளாக தெரிகிறது. அந்த இருளிலே இருக்கின்ற பொழுது நா ருசி பார்க்காமல் இருக்கின்ற பொழுது சிறிது வெளிச்சம் கிடைக்கிறது. காது முழுமையாக கேட்காமல் இருக்கின்ற பொழுது அந்த செவிப்புலன் அடக்கி அடைக்கின்ற பொழுது மூக்கிலே நுகர்கின்ற பொழுது வாசனை தெரியாமல் இருக்குமானால் உணர்வாகிறது. அப்படி சிறிது சிறிதாக கொஞ்சம் கொஞ்சமாக மாறி அப்பொழுதுதான் அந்த உணர்வுகள் ஏற்படும். அந்த உணர்வுகள் ஏற்படுகின்ற பொழுது இந்த உடம்பு என்ன ஆகும்னு கேட்டா, சும்மா இருந்தா என்ன ஆகும்? உடம்பு உஷ்ணமாகும். நீங்க காரணம் பெருமானார் அகவல் பாராயணம் படிச்சீங்கன்னா அந்த அகவல் பாராயணத்தை சொல்லுவார். அது மாதிரி இந்த உடம்பானது அமர்ந்து இருக்கின்ற பொழுது எந்தவித செயல்பாடு இல்லாமல் இருக்கின்ற பொழுது உள்ளே இருக்கக்கூடிய உஷ்ணமானது கொஞ்சம் சிறிது சிறிதாக சிறிது சிறிதாக கூடி இந்த உடம்பிலே உஷ்ணத்தை ஏற்படுத்தும். அந்த உடம்பிலே வெப்பத்தை ஏற்படுத்துகின்ற பொழுது வேர்த்து வடியும். வேர்த்து வடிகின்ற பொழுது இந்த உடம்பிலே பாரமற்ற சூழ்நிலை ஏற்படும். அப்படி ஏற்படுத்துகின்ற பொழுது அந்த காட்சிகள் காண்பதற்கு தான் அதை அடைகின்ற பொழுது இதெல்லாம் ஒரு நாள்ல வந்துடாது. ஒரே நாள்ல வரும்னா வராது. ஒரு மாதம் வரும் வர சொல்ல முடியாது. வருஷக்கணக்கு கூட வராம போகலாம். ஏன் கேட்டா அவங்க அவங்க அந்த பயிற்சி செய்தனுடைய பலன். அந்த பயிற்சியை செய்ய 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 நம்மை என்ன செய்யும், இந்த உடம்ப எல்லாத்தையும் மாத்தி கடைசியில் இந்த உடம்பு இருக்கிறதே தெரியாம போயிடும். அந்த பயிற்சியினால் தான் கொண்டு வர முடியும்.